நிறைய பேர் ரஜினி சாரோட பண்ணதை பத்தி மட்டும் தான் கேக்குறாங்க. நிறைய ஆர்டிஸ்டோட நான் சைல்டு ஆர்டிஸ்டா பண்ணியிருக்கிறேன்.
நடிகை மீனா அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் ஒரு சரியான நெத்தியடி பதிலை கொடுத்துருக்காங்க சில பேருக்கு. என்ன அப்படின்னா, என்னமோ ரஜினிகாந்த் அவர்களோட மட்டும்தான் மீனா அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக நடித்து அதே ரஜினிகாந்த் அவர்களோட ஹீரோயினாகவும் நடித்த மாதிரியும் வேறு யாரோடையுமே அவங்க அப்படி நடிக்காத மாதிரியும் நிறையா பேர் சொல்லுவாங்க. அதுக்கு மீனா அவர்கள் ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நிறைய ஆர்டிஸ்டோட நான் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கேன். கமல் சாரோட யா கார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்தி படத்தில் நான் நடிச்சிருக்கேன் குழந்தை நட்சத்திரமாக. சத்யராஜ் சாரோட கூனின்னு சொல்லி ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன் குழந்தை நட்சத்திரமாக. அதேமாதிரி பிரபு சாரோட சுமங்கலி, திருப்பம் இந்த படங்கள்லாம் நான் வந்து குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போது யாக்கார் படத்தில் கமல்ஹாசன் அவர்களோட குழந்தை நட்சத்திரமாக நடித்த மீனா அவர்கள் தான் கமல்ஹாசன் அவர்களோட ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பிரபு அவர்களோட சுமங்கலி, திருப்பம் படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மீனா அவர்கள் அதே பிரபு அவர்களுக்கு ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. சத்யராஜ் அவர்களோட கூனி படத்தில் நடித்த மீனா அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவங்க அதே சத்யராஜ் அவர்களுக்கு ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. அப்போது இதெல்லாம் தப்பு கிடையாது, இதை வந்து யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் ரஜினி அவர்கள் மட்டும் வயசுக்கு மீறின கதாநாயகிகளோட டூயட் பாடுறாரு. யாரோட குழந்தை நட்சத்திரமாக வந்து அவங்க வந்து நடித்தாங்களோ அவரோடையே வந்து இவங்க வந்து கதாநாயகியாக நடிக்கிறாங்க. அதே ரஜினியை வந்து ஏற்றுக்கிட்டாரு. முத்து படம், எஜமான் படம், வீரா படத்துலலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக டூயட் பண்ணாங்க. அதை மீனா வந்து அன்புள்ள ரஜினிகாந்த், எங்கேயோ கேட்ட குரல் படங்கள்லாம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு குழந்தை நட்சத்திரமாக நடித்தாங்க. அவங்களுக்கு பொண்ணா அதுமாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இந்த வாய்கள் இந்த கேள்வியை ஏன் கமல்ஹாசன் அவர்கள்ட்டையோ சத்யராஜ் அவர்கள்கிட்டயோ பிரபு அவர்கள்ட்டையோ கேட்கறதில்ல? அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே கண்ணுக்கு தெரியும். சினிமாங்கிறது ஒரு கலை தான். இதில் வந்து யார் வேணாலும் எந்த வயசில் வேணாலும் எப்படியா வேணாலும் நடிக்கலாம். அது வந்து ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய கதாபாத்திரங்கள். இந்த புரிதல் கூட இல்லாமல் நிறையா பேர் இந்த விஷயத்தை வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு தான் மீனா அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ரஜினி சாரோட மட்டும் தான் நான் அந்த மாதிரி நடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நிறைய ஆர்டிஸ்டோட அந்த மாதிரி நான் சைல்டுஹுட்டாக வந்து பண்ணியிருக்கேன் சின்ன வயசில் அப்படிங்கிறத ஒரு ஸ்லிப்பர் ஷாட் நெத்தியடி ரிப்ளையாக மீனா அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் யார் எப்படி சொன்னாலும் சரி, சூப்பர் ஸ்டார் மீனா இந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது ஆன் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருக்கும். முத்து படத்தில் முத்து ரங்கநாயகி கேரக்டராக இருக்கட்டும், எஜமானில் வைத்தீஸ்வரி கேரக்டராக இருக்கட்டும், வீரா படமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதேமாதிரி குழந்தை நட்சத்திரமாக நடித்த அன்புள் ரஜினிகாந்தில் ரஜினி அங்கிள்னு சொல்லி ஓடி வரக்கூடிய அந்த காட்சி, அதை தொடர்ந்து வரக்கூடிய முத்துமணி சுடரேவா பாட்டு, அது மாதிரி எங்கேயோ கேட்ட குரல், இப்படி எப்படியா இருந்தாலுமே கூட நம்ம சூப்பர் ஸ்டார் மீனா அந்த ரெண்டு பேரையும் ஸ்க்ரீனில் ஒன்றா பார்த்தாலே ரசிப்போம் பயங்கரமாக. அண்ணாத்த படத்தில் கூட நம்ம வந்து அதை பார்த்தோம். ஒரே ஃப்ரேமில் ரெண்டு பேரும் வரும்போதே நம்ம வந்து அவ்வளோ ரசித்தோம். அதுதான் மேஜிக். இந்த காம்போ அது ஒரு மேஜிக்கல் காம்போ தான் மீனா சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற இந்த காம்போ. இருந்தாலும் மீனா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ. நீங்களும் கண்டிப்பாக அந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய சர்க்கிளில் இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் இருப்பாங்கள்ல, ரஜினி வந்து இவங்களுடைய சைல்டுஹுட் ஆர்டிஸ்டோட நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட டூயட் பாடியிருக்காருன்னு சொல்கிறவங்களுக்கு பூரா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ரஜினி அவர்கள் மட்டும் இந்த மாதிரி நடிக்கல, பல பேர் நடிச்சிருக்காங்க. சினிமாங்கிறது வந்து ஒரு கேரக்டர் தான் அந்த ஸ்க்ரீனில், அதுக்காக தான், அது வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறது அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி புரிய வைங்க. அப்படி பேசுகிற எல்லாருக்கும், வேறு எதுவும் இல்லை. வேறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.